Hi friends, welcome to KT Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா மதர் பிளான்ட்டு தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் 14 இன்ச்சு பாட்டில் வாங்குற மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா 10 கிலோ கவரில் இருக்கும். 10 kg பேக்கில், க்ரோ பேக்கில் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்குது. ப்ரைஸுமே கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்குங்க. எந்த கொரியரில் சென்ட் பண்ணுவீங்கன்னா MSS transport, ST courier, professional courier. Professional கொரியர்னு பார்த்தீங்கன்னா சாயில் ரிடியூஸ் பண்ணி தாங்க சென்ட் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் கோகோ பீட் அட்டாச் பண்ணி நல்லா சேஃபாக பேக் பண்ணி தான் சென்ட் பண்ணுவாங்க. 1 or 2 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் ரீச் ஆகிடும். மற்ற கொரியரெல்லாம் எப்போ ரீச் ஆகும்னு கேட்டிங்கன்னா சேம் அதுவுமே பக்கமாக ஒரு இருக்கிற ஊர், அதாவது தருமபுரி டு ஒசூர்னா ஒன் டேக்குள்ளே ரீச் ஆகிடும். இதே கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஊருக்குன்னா 1 or 2 டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும். புக் பண்ணதோடனே மெசேஜ் வரும். அதே மாதிரி ரீச் ஆனதோடனே மெசேஜ் வரும். ட்ராக்கிங் நம்பரும் கொடுத்துருவோங்க. நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்தும் வாங்கிக்கலாம். எல்லா கலர்ஸுமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வீடியோவில் காட்டுற கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க பார்த்து புக் பண்ணிக்கலாம். என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா pink, gold rose, silver line, red rose, yellow rose, orange, எல்லா கலர்ஸுமே இருக்குது. சில்வர் லைன்லேருந்து சில்வர் லைனெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. பிங்க் வித் ஒயிட் ஷேடோவிலேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லாமே உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் வேணுமோ பார்த்து புக் பண்ணிக்கலாம். பேக்கிங் சார்ஜ் கம்பல்சரிங்க, கொரியர் சார்ஜ் கம்பல்சரி. பாருங்கள், பிளான்ட் எவ்வளோ ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே காமிக்கிறேன். இது வந்து பார்ட் 1ன்னு வச்சுக்கோங்க. பார்ட் 2 கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா இதில் ஃபஸ்ட்டு காமிக்காத கலர்ஸ் எல்லாமே பார்ட் 2வில் காமிப்பேன். மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் கொரியர் அவைலபிளுங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்னால் ஃப்ரைடே போட மாட்டேங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸ் லீவாக இருக்கும். உங்களோட பார்சல் வந்து ரீச் ஆகாது, லேட் ஆகும், டிலே ஆகும். அதனால் காஞ்சி போயிடும். பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற ரோஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு ரோஸுங்க. அதாவது கோல்டு கலரில் பூக்கக்கூடிய ஒரு ரோஸு. இது பார்த்தீங்கன்னா பெரிய பூவாக தான் பூக்கும். இது 1 or 2 days வரைக்குமே பூ இருக்கும். பாருங்கள், பூத்தா இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல்லாக பூத்துருச்சு, அதனால் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இது ஒயிட் கலராக மாறும். பாருங்கள், செடியோட புஷ் டைப் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஏங்க எங்களுக்கு கட் பண்ண விட்ட செடின்றீங்களா? இதுலேருந்து ஒட்டு கட்டின செடி தான் இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் சேல்ஸ் கொடுக்குறோங்க. மதர் பிளான்ட்டு, மெச்சூர்டான பிளான்ட்டு, ஏஜ்டு பிளான்ட்டு. ஏன்னா இது வந்து உடையிறதுக்கோ ஸ்டெம்மு, இந்த மாதிரி ஸ்டெம்மு வந்து ஏதாச்சும் உடஞ்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து துளிர் வந்துடும். ஏன் இந்த மாதிரி நான் கிளியராக தாங்க சொல்கிறேன். வீடியோ எப்படி வீடியோவில் காமிங்கன்னா அதே மாதிரி தான் பிளான்ட்டும் இருக்கும். ஏன்னா டேரெக்டாக போயிட்டு என்னடா இந்த உதகாத செடி அமுச்சிட்டாங்கனால நினைக்காதுங்க. ஏன்னா இது வந்து பெஸ்ட்டான பிளான்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து ஒட்டு கட்டின செடி, அதாவது மதர் பிளான்ட்டே உங்களுக்கு நாங்கள் வந்து சேல்ஸ் கொடுக்குறோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் மியூசிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட ரோஸ் பாருங்கள் எவ்வளோ வெல்வெட். இது வந்து வெல்வெட் கலரில் இருக்கும். இதுவும் நிறைய பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்னே சொல்லலாம். இங்க பாருங்கள், பாருங்கள் பிளான்ட் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல பிரான்ச்சஸோடு இருக்குது. பெருசாக பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் தாங்க. ஸோ இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. பிளாக் மியூசிக் ரோஸுங்க. இது ரெட் கலர். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், லோட்டஸ் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் கடியில் ஒரு சில்வர் கோட்டிங் வந்த மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் டபுள் கலராக இருக்குங்க. இது லோட்டஸ் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டினே சொல்லலாம். இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா பிளான்ட்டுமே சென்டரில் இருக்குது. ஒரு சில பிளான்ட் நான் எடுத்து வச்சு காமிக்கிறேன். ஒரு சில பிளான்ட் வேணால் பிரான்ச்சஸோடு இருக்குது. இது வேணால் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் பிளான்ட்டு இந்த மாதிரி தான் ஹெல்த்தியாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. கம்பல்சரி 2 பிரான்ச்சஸ் 3 பிரான்ச்சஸோடு தான் இருக்கும். நல்லா பிளான்ட்டு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிளான்ட்டு டிஸ்பேச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோங்க. இந்த மாதிரி இந்த கலர்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு WhatsApp மூலிமா சென்ட் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் லைனுங்க. சில்வர் லைன் பாருங்கள், ஒரு டபுள் கலராக பூக்கக்கூடிய வெரைட்டி. இந்த மாதிரி தான் பூக்கும். இது பட்டன் டைப் வெரைட்டி. நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க இந்த சில்வர் லைனு. இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. நல்லா புஷ் டைப்பில் இருக்குங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டனுங்க. ஆரஞ்சு பட்டன் பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்ட்டு. இந்த ஆரஞ்சு பட்டன் யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே மதர் பிளான்ட் தாங்க. மதர் பிளான்ட் இருக்கும்போது அப்போ வயசான பிளான்ட்டை கொடுக்குறாங்க, உதகாத பிளான்ட்டை கொடுக்குறாங்கனால நினைக்காதீங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா மெச்சூரான பிளான்ட்டு. பிளான்ட் வந்து டேமேஜ் ஆகாது, ஒடியாது, உங்களுக்கு சேஃபாக வரும். இதுவுமே லைஃப் வருங்க. லைஃப் வராமலாம் கிடையாது. சின்ன குழந்தைக்கும் பெரியவங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து மெச்சூர் அதிகங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பூ பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. அதே நீங்கள் வந்து சின்ன பிளான்ட் 5 kg பேக்கோ இல்லை 1 kg பேக்கோ கவர்லேயோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும், வராமல் போகலாம். ஆனால் இது 100% நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா 100% வருங்க. எதுவுமே காயாது. இது பூ பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தாங்க. பார்க்குறது பார்த்தீங்கன்னா லாகர் ஃபில் ரோஸுங்க. அதாவது லைட் வயலட் கலர். இது நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. லாகர் ஃபில் ரோஸுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிங்க்குங்க. Pink colour, dark pink. இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் இந்த டார்க் பிங்கை புக் பண்ணிக்கலாம். ஏன்னா பூ வந்து இது பெருசாக தாங்க பூ. இந்த கலர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. இது வந்து ஆரஞ்சு பட்டன் சொல்லலாம். இது டைகர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் வித்து ஒரு எல்லோ ஷேடோ இருக்கும். இது ஆரஞ்சு பட்டனும் சொல்லலாம், டைகர் ரோஸ்ன்னு சொல்லலாம். இது கொத்து கொத்தாக பூக்கும் பட்டன் டைப் வெரைட்டி தான். பாருங்கள் நம்மக்கிட்ட பிளான்ட் எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்ட்டு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லலாம். இலைக்கு சென்டரில் தான் இது பார்த்தீங்கன்னா மொட்டு பூவும் வெடிக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது இலைக்கு சென்டரில் தான் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். கொத்து கொத்தாக பூக்குங்க. இந்த ஃபேரி ரோஸ் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பிளான்ட் தான். அங்கே பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. நான் இதை ஜூம் பண்ணியெல்லாம் காமிக்கலைங்க, ஏன்னா பிளான்ட் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு புஷ்ஷாக இருக்குது. பூ இந்த மாதிரி தான் பிங்க் கலரில் பூக்கும். நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். எல்லாத்துலேயுமே மொட்டு எடுக்குங்க. புது துளிர் விட்டாவே எல்லாத்துலேயுமே மொட்டு எடுக்கும் இந்த பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ரோஸ்னே சொல்லலாம். ஏன்னா அப்போல்லாம் இது ஃபேமஸாக இந்த கலர் தான் ஃபேமஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ இந்த கலர் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஒரு லைட் ஆரஞ்சுங்க, டார்க் ஆரஞ்சு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூ பூத்து இருக்கிறத பாருங்கள். இது பெரிய பூவாக தான் பூக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு கலரு. இதுவுமே நம்மக்கிட்ட மதர் பிளான்ட்ல இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. இங்கே பாருங்கள், பிளான்ட்டு பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்ட்டு. நல்லா பூ வந்து பெரு பெருசாக பூக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Fanta orange. இது பாருங்கள் லைட் பிங்க்கு. இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பூ பூக்கக்கூடியது தான். பிங்க் கலர் தாங்க. இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த பிங்கை பாருங்க, ஒரு ஒயிட்டும் ஒரு பிங்க்கும் அந்த மாதிரி இருக்கும். பெட்டல்ஸ் பாருங்க, பெட்டல்ஸ்க்கு பாதியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும், அதுக்கு பாதி பார்த்தீங்கன்னா பிங்க் கலராகவும் இருக்கும். இது பெரிய பூவாக பூக்கக்கூடியதுங்க. அங்கே பாருங்க, இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடோங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு ரோஸு. இது டபுள் கலரில் பூக்குங்க. நம்மக்கிட்ட இது பார்த்தீங்கன்னா பிளான்ட் அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொட்டு தான். இது பெரிய பெரிய பூவாக பூக்கக்கூடிய பிளான்ட்டு தான். பாருங்கள், நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்ட் 2வாக போடலாம். எல்லோ கலர்லேருந்து பலூன் ரோஸ் வரைக்கும் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்பும் இருக்குது. பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பிங்க் வித்து ஒயிட் ஷேடோ தாங்க. டபுள் கலர் ரோஸுங்க. நம்மக்கிட்ட காப்பர் ரோஸ் கூட அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஃபேரி ரோஸ்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க. நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பார்ட் 2 வீடியோவை வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட் பண்ணுறேங்க. பாருங்கள், எல்லாமே கேட்லாகில் அப்டேட் பண்ணுறேங்க. சப்போஸ் இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். அதோட ப்ரைஸ் நாங்கள் ஷேர் பண்ணுறேங்க. பாய்.